காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கோகுலம் இங்கே கொண்டாடி மகிழ்ந்திட மூலகம் வாழ்த்தி வணங்கிடவே. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கோகுலம் இங்கே கொண்டாடி மகிழ்ந்திட மூலகம் வாழ்த்தி வணங்கிடவே. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். மயிலிறகை தலையில் சூடியே மன்னவன் சிரித்தானே, அந்த கள்ளமில்லா சிரிப்பில் தானே உள்ளது ஓராயிரம் விஷயம். அந்த கள்ளமில்லா சிரிப்பில் தானே உள்ளது ஓராயிரம் விஷயம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். செல்ல குழந்தை ஆடும் ஒவ்வொரு ஆடலும் உலகியல் ஆடல்தான். பொல்லா குறும்பன் அவனும் நமக்கு நல்லதை செய்திட வந்தான். பொல்லா குறும்பனும் அவனும் நமக்கு நல்லதை செய்திட வந்தான். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். மண்ணை உண்பது போல பாவனை செய்தவன் அவன்தானே, இந்த மண்டலத்தை வாயினில் காட்டி தாயை மலைப்புற வைத்தானே. இந்த மண்டலத்தை வாயினில் காட்டி தாயை மலைப்புற வைத்தானே. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். அவன் வெண்ணையை உண்ணும் அழகு நம் கண்களை பறிக்கின்றதே, நல் எண்ணத்தை இடேற்றி வைக்க இந்த மண்ணில் அவதரித்தான். அவன் வெண்ணையை உண்ணும் அழகு நம் கண்களை பறிக்கின்றதே, நல் எண்ணத்தை இடேற்றி வைக்க இந்த மண்ணில் அவதரித்தான். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. காலம் கனிந்தது காலம் கனிந்தது கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான். கோகுலம் இங்கே கொண்டாடி மகிழ்ந்திட மூலகம் வாழ்த்தி வணங்கிடவே.
Hare Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama Krishna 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 Hare Hare, Krishna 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 Hare Hare.